தாராபுரத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குன்னண்ணம் காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தந்தை பெரியார் அவர்களின் 146வது பிறந்தநாள் விழாவில் ஃபயர் சர்வீஸ் அருகே உள்ள தந்தை பெரியார் திருவுருவ வெண்கல சிலைக்கு தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் குண்டண்டம் காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்பு தந்தை பெரியார் வாழ்க என கோஷமிட்டனர். இந்த நிகழ்வில் மேற்கு மண்டல துணை செயலாளர் ஒண்டி வீரன், மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் தனராஜ், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜோதிமணி, மாவட்ட துணை செயலாளர் தண்டபாணி, குண்டடம் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், காங்கேயம் தொகுதி செயலாளர் சுமித்ராமணி, ஒன்றிய பொருளாளர் கன்னியப்பன், காங்கேயம் நகர துணை செயலாளர் ஹரிஷ், பவுல், மணி, ரகுபதி, பன்னீர்செல்வம், ரங்கசாமி, ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.